Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அண்ட் பீச் vlog தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 இயர்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அகல் விளக்குலாம் ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா கார்த்திகை தீபம் எல்லாமே நம்ம இங்கே கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டு. ஆனாலும் எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 2 விளக்காவது வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால நானும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 விளக்கு வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஒரு விளக்கு ஒரு ஒரு திரம்ஸ்ன்னு 2 விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்மளோட ஓல்டு மிக்சி வந்து கிட்டத்தட்ட 5 வருஷமாக நல்லா உழைச்சிதுங்க, இன்னமும் உழைச்சிட்ருக்கு. பட் ஜார் மட்டும் வீணாக போயிடுச்சு. அதனால ஜாரை போய் கடையில் கேட்டால் வாங்கினதே 79 ரூபா தான் ஃபுல் மிக்சியுமே. ஜார் மட்டுமே நம்மளுக்கு 50 திரம்ஸ் கேட்டாங்க. ஸோ அதனால் நான் புது மிக்சியே வாங்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா 140 திரம்ஸ்க்கு கிரிப்டான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடியும் கிரிப்டான் தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அது நல்லா இருந்துச்சு. ஜார் மட்டும் வீணாக போகலைன்னா அந்த மிக்சியை தான் ஓட்டிகிட்டு இருந்திருப்பேன். அந்த மிக்சியில் 2 ஜார் தான். பட் இந்த மிக்சி பார்த்திங்கன்னா 3 ஜாரு. நான் மஞ்சள் கலர் நல்லா இருக்கவும் எடுத்துட்டேன். ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா செம்ம ஜாலியாக தான் இருக்கும்ல. எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா என் ரோட்டுக்காருக்கு லீவு. ஸோ அதனால் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். இந்த சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா அடிக்கடி பீச்சுக்கு கிளம்பிடுவோம். பட் இந்த வாட்டி என்னன்னு தெரியல, பீச்சுக்கும் போகல, எங்கேயுமே போகல. சும்மா துபாய் அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டே இருந்ததுனால. ஸோ இந்த வாட்டி வீக்கெண்ட் லீவுக்கு எங்கேயும் போகல, பீச்சுக்கு கிளம்பிட்டோம். போகும்போதே நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் மூட்டையை வாங்கிக்கிட்டு பீச்சுக்குள்ளே என்டர் தாங்க ஆனோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த புறாலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நல்ல வைப்ரேஷன். அல்கான் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். இந்த பீச் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அடிக்கடி எங்களை கூப்பிட்டுட்டு வருவார் இந்த பீச்சுக்கு. ஸோ அதனால் நாங்களும் அந்த பீச்சுக்கு தான் போகிறது, வேறு எங்கேயும் போகிறதில்ல. இது ஒரு ஓப்பன் பீச் தான், ஆனாலும் ப்ரைவேட் பீச் மாதிரியே இருக்கும். ஆனால் 6 மணிக்கு மேலே எல்லாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க குளிக்கிறதுக்கெலாம். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நிறைய ஃபேமிலிஸ் தான் வருவாங்க. நிறைய பேச்சுலர்ஸ்லாம் உள்ளே அவ்வளோவா வரமாட்டாங்க. ஸோ இவங்க 2 பேரும் குளிக்க போயிட்டாங்க. நான் முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். முக்கால்வாசி தண்ணி வந்து உள்ளே இழுத்துருச்சு. ஏன்னு தெரியல, கடல் ரொம்ப உள்வாங்கிடுச்சு அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்வாங்கிட்டு இந்த மாதிரி வரி வரி வரியாக அங்கங்கே இருந்துச்சு. நிறைய ஸ்டார் ஃபிஷ்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த பீச்சில் ரொம்ப ஹைலைட் பார்த்திங்கன்னா மட்டி இருக்குங்க. நம்ம ஊரில் இருக்கும்ல மட்டி, அது வந்து இங்கே நிறைய இருக்கும். நாங்கள் இங்கே வந்தால் எப்படி ஒரு 10 மட்டி கிட்ட பிடிச்சிட்டு தான் போவோம். என் பொண்ணும் சேர்ந்து எங்கள் கூட பிடிப்பாங்க. இந்த வாட்டி அவங்க அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து ஒரு 5-6 மட்டி பிடிச்சிருந்தாங்க. ஏன்னா நான் குளிக்காததுனால, நான் பிடிக்கலன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சி. ஒரு வாட்டி நண்டு இல்லாமே பிடிச்சிட்டு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், சொறியெலாம் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் சொறின்னு சொல்லுவோம்ல, அது இருக்குது. என் பொண்ணு ஒரு ஒரு மட்டியாக பிடிச்சிட்டு வந்துட்டு காமிச்சு காமிச்சிட்டு போனாங்க என்கிட்ட. அவங்க 2 பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தான் செம்ம போர். அதனால் அப்படியே ஒரு வாக் மாதிரி நேராக போயிட்டு வந்துட்டு இருந்தேன். சும்மா தண்ணியில் கால் வச்சு ஆடிட்டு அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. நிறைய குட்டி குட்டி மட்டிலாம் நிறைய இருக்கும், நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம்.
நானும் இவங்க ரெண்டு பேரும் கரைக்கு வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தோம், வரவே இல்லை. ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டே இருந்தாங்க. சரி, நான் வந்து பாய் விரிச்சு போட்டு படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் எழுந்திரிச்சு பார்த்தேன். அப்பயும் அவங்க வரவே இல்லை. மறுபடியும் அப்படியே எழுந்திரிச்சு காற்று வாக்கில் அப்படியே கடலில் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அந்த சைடு ப்ரைவேட் பீச்சில் இருந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெஸ்கி வண்டிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஓட்டுவாங்க. இந்த சைடு தான் போவாங்க. அப்புறம் பேராஷூட்லலாம் பறப்பாங்க. நிறைய இருக்குது இந்த பீச்சில். நம்ம அப்படியே சிம்பிளாக ஒரு டீயை போட்டு வச்சுட்டு வந்து அப்படியே உட்காந்துருந்து சன் செட் ஆகுறதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் நிறைய ஆல்பட்ராஸ் வந்து போகும், எப்பயுமே போயிட்டே இருக்கும் ஈவினிங் டைமில். ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்கும். அல்கான் பீச்சுங்க இது. இது ஒரு ஸ்டார்.
எடுக்கிறியா? எடு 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 பார்க்கலாம். என்ன பண்ணுது?
கையை கடிச்சு விடுறது.
கையை குடிக்க விடுயா? நான் டச் பண்ணலாமா?
ம்.
ஐயோ பயமா இருக்கே. ஏய் வெயிட் பண்ணுங்க. கையை வச்சு கடிக்கிறா உன்ன.
பிடிச்சிட்டே வருது. அப்புறம் எப்படி? வா, கொஞ்சம் நிறைய தான் பிடிங்களேன்.
அதான் தேடி பிடிக்கும்.
ஆக்சுவலி இங்கே சன்செட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ பீச்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. சம்மர்னால் கொஞ்ச நேரம் ஈவினிங் வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்து வரலாம். பட் வின்டரில் சுத்தமாக இருக்கவே முடியாது நம்ம பீச் கிட்ட. அதோட வீட்டுக்கு வந்துட்டு இட்லி சுட்டுட்டு தக்காளி சட்னி அரைச்சிட்டு பிடிச்சிட்டு வந்த மட்டியை அவிச்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு தட்டெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதை அப்படியே வச்சுட்டு துடைக்காமல் வைக்கவும் கருப்பு கலரில் ஆயிடுச்சுங்க. இத்தனைக்கும் பீத்தாம்பரியை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தேன். பட் வாஷ் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. ஆனால் அதை ஒழுங்காக துடைக்காமல் வைக்கவும் கனகரைன்னு போயிடுச்சு. ஸோ ஈவினிங் போல் எல்லாத்தையும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் பூ எல்லாத்தையும் வச்சுட்டு விளக்குக்கு எல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு என் பொண்ணும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் மண் விளக்கு எல்லாத்துக்குமே பொட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் கோலமாவெலாம் வாங்கிட்டு வந்திருந்தால, ஸோ அதில் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து விடவும் சூப்பராக வந்துருந்துச்சு கோலம். ரொம்ப நாள் கழித்து கோலம் விடுறாங்க கோலமாவில். அதான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், குட்டியோண்டு பேக்கெட் 2 கிராம்ஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன்ட்டு. நெக்ஸ்ட்டு சாமி பாட்டு போட்டுட்டு வெளியில் கோலம் கலர்லாம் விட்டு பூவெல்லாம் வச்சுட்டு போய் 6 மணிக்கெலாம் விளக்கேற்றிட்டேன்.
ம், இங்கே வைங்க, இந்த பக்கம் திருப்பி வைங்க.
ஐயோ, பயந்து.
இதை எடுத்து இந்த பக்கம் திருப்பி. இன்னும் தள்ளி வாங்க. ஏன் ஊத்துறையே? இந்தா. ஒரு வாட்டி ஊத்துனாலும் வாங்கிடுவேன். ஆ, இந்த பக்கம் திருப்பி வைங்க. ஒரே ஆ ஆ ஆ.
இப்பதான் நான் விளக்கு.
ம். என் பொண்ணு பார்த்திங்கன்னா ஓவர் பக்திமயமாக ஆயிட்டாங்க. சாமி கும்பிடும்போது உடனே சாமி கீழே காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு, ஒரு வாட்டி தான் சொல்லி கொடுத்தோம், அதையே அப்படியே பிடிச்சிட்டு எப்போ விளக்கேற்றினாலும் கீழே விழுந்து கும்பிடுவாங்க. இந்த வாட்டி செம்ம அழகாக இருந்துச்சு நான் போட்டிருந்த கோலம். ஏன்னா எப்பயுமே வந்து நான் கோலம் மாவில், சாரி அரிசி மாவில் தான் வந்து கோலம் போடுவோம். அவ்வளோ ஹைலைட்டாக எடுத்து காட்டாது. அது மாதிரி கலர் மாவில் கோலம் போடுவோம், அப்பயும் ஹைலைட்டாக எடுத்து காட்டாது. ஆனால் இந்த வெள்ளை கோலம் மாவில் போடவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வீடும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக மங்களகரமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருந்துச்சு. இந்த தீபம் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக எரியுதோ அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரோட வாழ்விலும் சந்தோஷம் பொங்கட்டும். ஹாப்பி கார்த்திகை தீபம் எல்லாருக்கும், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. விளக்கெலாம் ஏற்றிட்டு அழகாக ஒரு 7 மணியாக போல் எல்லா விளக்கையும் எடுத்து வச்சாச்சு. 3 நாள் கண்டினியூஸாக ஏற்றணும். பரணி தீபம் ஏற்றலான்னு பார்த்தேன், கொஞ்சம் அவசர வேலையாக வெளியில் போயிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பரணி தீபம் ஏற்றணும். ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். அதுவும் நம்ம சொந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். செம்ம ஹாப்பி, சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம வெளிநாட்டில் இருந்தாலும் நம்ம ஊரில், அதுவும் நம்ம சொந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதுன்றது அது ஒரு தனி சந்தோஷம் இல்லை. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க நான். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ்.